சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்திலே வேத வசனம் சொல்லுகிறது, ஒரு நதியுண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். இந்த நதி என்ன நதி? நீங்கள் தான் அந்த நதி. நீங்கள் தான் அந்த நதி. எல்லாரும் சொல்லுங்கள், நான் தான் அந்த நதி. தேவன் என் நடுவில் இருக்கிறார். நம்புகிறீர்களா? எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், தேவனே என் நடுவில் இருக்கிறீர், இருக்கிறீர். அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுகிறார். அநேக முறை நம்முடைய வாழ்க்கையிலே அநேக ராத்திரிகளை பார்க்கிறோம், இரவுகளை பார்க்கிறோம். இரவில் உண்டாகும் பயங்கரங்களை அனுபவிக்கிறோம், திகிலை அனுபவிக்கிறோம். எல்லாம் இருளாக இருக்கிறது, வெளிச்சம் வர வழியே இல்லாத நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு ஒரு அதிகாலையை கொடுக்கிறார், ஒரு அதிகாலை கொடுக்கிறார், ஒரு விடியலை கொடுக்கிறார். அவர் வந்து நமக்கு சகாயம் பண்ணுகிறார். உங்களுக்கும் ஆண்டவர் சகாயம் பண்ணுவார். இன்று ஆண்டவர் அதிகாலையை உருவாக்குகிறார். ஒவ்வொரு நதிக்கும் ஆண்டவர் ஒரு அதிகாலையை வைத்திருக்கிறார். நதி ராத்திரியில் தவிப்பது அல்ல, அவர் அதிகாலையை உருவாக்கி அதற்கு சகாயம் பண்ணுகிறார். ஏனென்றால் அந்த நதியின் நடுவில் என்றென்றைக்கும் பிரகாசிக்கும் ஜீவ ஒளியாய் இருக்கும் இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கிறார். அவர் இருக்கும் பொழுது எப்பொழுதும் அதிகாலை தான். இரவு உங்களை மேற்கொள்வதில்லை. ஆகவே தைரியமாக இருங்கள். இந்த நதியுடைய வேலை என்ன தெரியுமா? தேவனுடைய நகரத்தை சந்தோஷிப்பிக்க பண்ணுகிறது. தேவனுடைய நகரத்தை சந்தோஷிப்பிக்க பண்ணுகிறது. தேவன் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தை சந்தோஷிப்பிக்க பண்ணுகிறது. ஆண்டவருக்கு ஒருவர் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா? கடவுளுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா? எனக்கு அருமையானவர்களே, நதியாகிய நீங்கள் தான் இயேசுவுக்கு சந்தோஷத்தை கொண்டு வர முடியும். தேவன் வாசம் பண்ணும் இடத்தில் சந்தோஷம் உண்டாகும். நானே அழுதுகிட்டு கிடக்கிறேன். பிரதர் சொல்றபடி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு நம்பி அதுக்காக காத்துக்கிட்டே இருக்கிறேன். நான் எப்படி ஆண்டவரை சந்தோஷிப்பிக்க பண்ண முடியும்? ஆனா பிரியமானவர்களே, உங்கள் மூலமாக தான் பரலோகத்திலே பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. இயேசுவுக்கு சந்தோஷம் உண்டாகிறது, பிதாவுக்கு சந்தோஷம் உண்டாகிறது, பரிசுத்த ஆவியானவருக்கு சந்தோஷம் உண்டாகிறது, தேவதூதர்களுக்கு சந்தோஷம் உண்டாகிறது. இதை நீங்கள் லூக்கா பதினைந்து ஏழிலே பார்க்கிறீர்கள். இந்த உலகத்திலே மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்திலே பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. நாம் ஒவ்வொருவரும் பாவத்திற்கு மனம் திரும்பி, பாவத்தை விட்டு இயேசுவினிடம் மனம் திரும்பி அவருடைய பிள்ளையாக மாறும் பொழுது பரலோகத்தில் பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. நீங்கள் தான் பரலோகத்திற்கு சந்தோஷத்தை கொண்டு வருகிறீர்கள். நீங்க இல்லைன்னா பரலோகத்தில் சந்தோஷம் கிடையாது, ஆண்டவருக்கு சந்தோஷம் கிடையாது. ஏனென்றால் அவருடைய பாசமெல்லாம் நேசமெல்லாம் நீங்கள் தான், நீங்கள் ஒவ்வொருவரும் தான். என்னையும் என் மனைவியும் பார்க்கிறவர்கள் எல்லாரும் சொல்லுவார்கள், உங்களுக்கு இப்போ வீட்டில் ரெண்டு சந்தோஷம் வந்துருச்சு. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த வருடம் முடிவதற்குள் மூணு சந்தோஷம் வரப்போகுது. ஸ்வீட்டிக்கும் குழந்தை பிறக்கும். அவள் கர்த்தர் கர்ப்பம் தரிக்க வைத்தார், குழந்தையை பெறப்போகிறார். இன்று குடும்பமாக நாங்கள் ஆண்டவரை சேவிக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். உங்களுக்கு அப்படியே செய்வார். இன்று இந்த பாவ பழக்கங்களிலிருந்து என்னால் விடுபட முடியலையே, கஷ்டப்படுறேனே, நான் எப்படி வாழ முடியும்னு தவித்து வந்திருக்கிறீங்களா? நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே காரியம், ஏசப்பா எனக்காக உயிரையே கொடுத்து ரத்தம் சிந்தி இருக்கிறீர், உமது ரத்தத்தினால் என் பாவத்தை கழுவும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், சுத்திகரிக்கும். நாம் பாவி சுவாமி, நாம் பாவி, எனக்கு உதவி செய் என்று அந்த பாவத்தில் இருந்த வாலிபன் தகப்பனிடம் சொன்னது போல நீங்களும் சொல்லுங்கள். அந்த தகப்பன் லூக்கா பதினைந்திலே மகன் மனம் திரும்பி வந்த பொழுது, மகன் என் பாவத்திற்காக மனஸ்தாபப்படுகிறேன், உமக்கு விரோதமாகவும் பரலோகத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செஞ்சிட்டேன், பாவ வழிகளில் இருந்தேன், பாவிகள் மத்தியிலே என் வாழ்க்கையை நான் கழித்து விட்டேன், இருள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் வாழ்க்கை நாறுகிறது, நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னை மன்னியும் என்று சொன்ன பொழுது ஓடி வந்து தகப்பன் அவனை கட்டி அணைத்து அவனை முத்தமிட்டு அவனை மகனாக திரும்ப மாற்றினார். அவன் சொன்னான், என்னை வேலைக்காரனா வச்சுக்கோ போதும் சுவாமின்னு. ஆனாலா தகப்பனோ மகனாக மாற்றி கொழுத்த கன்றை அடித்து எல்லாரும் டான்ஸ் ஆடுங்கப்பா, எல்லாரும் மியூசிக் போட்டு சந்தோஷமாய் கொண்டாடுங்கப்பா என்று ஆர்ப்பரித்தார்.
அவன் மனம் திரும்பினது நிமித்தம் மிகுந்த சந்தோஷம், பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம். இன்று உங்கள் நிமித்தம் பரலோகமே மகிழப் போகிறது. பரலோகத்தின் முழு மகிழ்ச்சியும் அதனால் உங்கள் மீது வரப்போகிறது. வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். அதிகாலையில் தேவன் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார், சகாயம் பண்ணுவார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் மனம் திரும்புவோம். அதே போல மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றி அறிவிப்போம், இயேசுவை பற்றி சொல்லுவோம். அவர்களும் மனம் திரும்பட்டும். அப்பொழுது பரலோகத்திலே பெரிய சந்தோஷம் உண்டாகும். அதுக்கு தான் இயேசு அழைக்கிறார். பங்காளர்களாக நம்ம சேர்றோம். இயேசு அழைக்கிறார். ஜெப வீரர்கள் வீராங்கனைகளாக சேருகிறோம். இங்கு வருகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். இன்னும் வீட்டில் இருந்தே telephone system, Jesus calls prayer telephone சிஸ்டமோடு இணைத்து வீட்டில இருந்தே நம்ம ஜெபம் பண்றீங்க சில பேர். அப்படி செய்யும் பொழுது உங்கள் நிமித்தம் பரலோகத்தில் பெரிய சந்தோஷம் உண்டாகிறது, பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. ஏழை பிள்ளைகளை பராமரிப்பதில் நீங்கள் எங்களோடு சீஷா மூலமாக சேவை செய்கிறீர்கள். உங்கள் நிமித்தம் பரலோகத்தில் எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ சந்தோஷம். ஒவ்வொரு துக்கம் வரும் பொழுதும் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்க இணைந்து சேவை செய்யும் பொழுது பரலோகத்திலே சந்தோஷம் உண்டாகும். அது நிமித்தம் ஆண்டவருடைய சந்தோஷம் உங்கள் மீது இறங்கும். செப்பனியா மூன்று பதினேழை வாசித்து பாருங்கள். அவர் உங்கள் நிமித்தம் கெம்பீரிப்பார். என் பிள்ளை மூலமா இந்த மனுஷன் மனம் திரும்பிட்டார். என் மகா ஜெபமணி இந்த அம்மா மனம் திரும்பிட்டாங்க. இந்த ஏழை பிள்ளைக்கு ஒரு நன்மை வந்துருச்சு என்று சொல்லி உங்கள் நிமித்தம் அவர் கெம்பீரிப்பார், கெம்பீரித்து மகிழுவார் என்று வேதம் கூறுகிறது. நீங்கள் தான் அந்த நதி, ரட்சிப்பை சுமந்து கொள்ளும் நதி. இன்று அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்கும். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கின் படி, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். என்னென்ன இருதயத்தில் வேண்டிக் கொள்கிறீர்களோ அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார். இப்பொழுது அருள் செய்வார். இப்பொழுது பேரின்ப நதி உங்கள் மீது இறங்குகிறது. உங்களையே பேரின்ப நதியாக ஆண்டவர் மாற்றுகிறார். கவலைப்படாதிருங்கள். இப்பொழுதும் கண்களை மூடி, ஆண்டவரே என்னை ஒரு நதியாக மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவீர்களா? Thank you wonderful Jesus, thank you Jesus. Mahalakshmi, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இப்பொழுது இறங்குகிறது. கர்த்தர் தமது கிரீடத்தை உங்கள் மீது வைக்கிறார். பட்ட பாடுகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இப்பொழுது நீக்குகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது.
சருமத்திலே நோயோடு பலர் வந்திருப்பதை பார்க்கிறேன். இயேசு உங்களை தொட்டு இப்பொழுது சுகமாக்குகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. வேலை இழந்து தவிக்கும் ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது மழையை போல இறங்குகிறது. கர்த்தர் நிச்சயமாகவே நாளைக்கே உங்களுக்கு வேலை கொண்டு வரும்படியாக அவருடைய வல்லமையை உங்களுக்குள்ள அனுப்புகிறார். உங்களை தேடி வரும்படியாக செய்கிறார். Thank you Lord, thank you Lord, thank you Lord. Poonguzhali, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. உங்கள் முதுகில் இருக்கும் பிரச்சனையை கர்த்தர் இயேசு நீக்குகிறார். அந்த வலி வேதனை எல்லாம் மறைகிறது. எலும்புக்குள் கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது. இப்பொழுதும் அதை சோதித்து பாருங்கள். வந்து ஆண்டவருக்கு சாட்சி சொல்லுங்கள். அவருடைய ஜீவன் இறங்குகிறது. Thank you Lord. Timothy, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. பயங்கரமான பயங்கள், திகில்கள் உங்களை வாட்டுகிறது. தவறான எண்ணங்கள் உங்களை வாட்டுகிறது. கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. Right now Timothy, be delivered in the name of Jesus. கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இப்பொழுது இறங்குகிறது. படிக்காத பிள்ளைகள் நிமித்தம் தவித்து போய் வந்திருக்கும் பெற்றோருடைய அங்கலாய்ப்பை இயேசு பார்க்கிறார். கர்த்தருடைய கரம் உங்கள் பிள்ளைகள் மீது இப்பொழுது இறங்குகிறது. ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறது. கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளை மீதும் இறங்குகிறது. உங்கள் பிள்ளை பிள்ளைகள் மீது கரைகளை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அவர்கள் பெயர்களை சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய கரம் உங்கள் பிள்ளைகள் மீது இறங்குவதை நான் பார்க்கிறேன். அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறார். Thank you Jesus, thank you Jesus. எல்லா நோய்களும் இப்பொழுது மறைகிறது. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா நோய்களும் மறைகிறது. உங்கள் மார்பிலே கை வைத்துக் கொள்ளுங்கள். வாய் பேச முடியாத ஒருவரை இயேசு இப்பொழுது தொட்டு சுகமாக்குகிறார். உங்கள் வாயை திறக்கிறார். Antony, God is healing you right now. Be healed in Jesus' name by the power of the Holy Spirit. You will speak on high platforms by the power of God, by the power of God, by the power of God. மார்பிலே கை வைத்துக்கொண்டு, ஆண்டவரே, என்னை ஒரு நதியாக இன்று மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் போகும் இடமெல்லாம் சகல ஜீவ ராசியும் பிழைக்கும் என்று வேதம் கூறுகிறது. அந்த நதி போகும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம் எல்லா ஜீவ ராசியும் பிழைத்துக் கொள்ளும். அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நீங்கள் ஜீவனை கொடுக்கும் தேவனுடைய நதியாக மாறுகிறீர்கள். அதற்கு உங்களை ஜீவனால் நிரப்புகிறார். உங்களை ஜீவனால் நிரப்புகிறார். வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இருளின் நாட்கள் மறைகிறது. இருளின் நாட்கள் மறைகிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. Right now the Holy Spirit is coming in a supernatural way. பரிசுத்த ஆவியானவர் மழையை போல ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறார். வாய் திறந்து சொல்லுங்கள், ஆண்டவரே, என்னை நதியாக மாற்றுவதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய நதியாக என்னை மாற்றுவதற்காக நன்றி.
நன்றி. ஜீவ நதி, என்னதான் மரணம் இந்த உலகத்தில் கொண்டு வந்தாலும் நான் ஜீவ நதியாக பிழைத்துக் கொள்வேன், ரெண்டு மடங்கு உயருவேன். அதற்காக ஸ்தோத்திரம். என்னை உமது ஆவியினால் நிரப்பும், ஆவியினால் நிரப்பும் என்று சொல்லுங்கள். அவருடைய ஜீவ நதி உங்களுக்குள் இறங்குகிறது, சமாதான நதி இறங்குகிறது. என்னதான் பிசாசு இருளை கொண்டு வந்தாலும், பொல்லாத ஜனங்கள் உங்கள் மீது தலை தலையிலே கால் வைத்தாலும் கர்த்தர் உங்களை அவர்களுக்கு மேலாக உயர்த்தத்தக்கதான சமாதான நதியை உங்களுக்கு அனுப்புகிறார். Thank you Jesus, thank you Jesus. பேரின்ப நதியை அனுப்புகிறார். பிள்ளைகள் ஞானவான்களாக இருக்கும் பேரின்ப நதியை அனுப்புகிறார். நீங்கள் இருதயத்திலே விரும்பும் அனைத்தையும் கொடுத்து உங்களை பேரின்ப நதியினால் நிரப்புகிறார். இப்பொழுது இந்த ஆசீர்வாதம் இறங்குகிறது, சுகம் இறங்குகிறது, பணம் வருகிறது, வேலை வருகிறது, வீடு வருகிறது, கனம் வருகிறது, ப்ரமோஷன் வருகிறது, குடும்பத்திலே சமாதானம் வருகிறது, கணவன் மனைவி இருதயம் ஒன்றாக இணைகிறது, பிள்ளைகள் பெற்றோர்களுடைய இருதயம் ஒன்றாக இணைகிறது. எல்லா பக்கத்திலும் தேவ சமாதானம். அவள் விரும்புகிறது எல்லாம் இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும் ஏசப்பா. அற்புதங்களை பெற்றுக் கொள்ளட்டும் ஏசப்பா. இவர்கள் பேரின்ப நதியாக இருக்கட்டும் ஏசப்பா. எல்லாம் பேரின்பமாக இருக்கட்டும் ஏசப்பா. அவள் துக்க நாட்கள் இன்றோடு முடிவடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆனந்த மகிழ்ச்சி, சகலத்தையும் அனுபவிக்கும் ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குகிறது. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இதை செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம். எல்லாரையும் மகிழ பண்ணும் சுவாமி. இன்று எல்லா சங்கிலிகளையும் உடைத்து போட்டு அவர்களுக்கு உரிய தரிசனமெல்லாம் நிறைவேறும்படியாக வாசல் திறந்திருக்கிறதற்காக நன்றி. ஒடுக்கின கட்டுகளை எல்லாம் உடைத்து போட்ட தயவுக்காக நன்றி. என்னை சந்தோஷப்படுத்தும் நதியாக வைப்பதற்காக நன்றி. சந்தோஷமான நதியாக வைப்பதற்காக நன்றி. கோடா கொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.